இன்னைக்கு தேதிக்கு நாம் தமிழர் தம்பிகளோட நம்பிக்கை நட்சத்திரங்கள் ரெண்டு பேரு. அதான் தெரியுமே, சீமானும் ஓட்டையும் தானங்கிறீங்களா? அதுதான் இல்லை, சீமான் ஓட்டைங்கிற இந்த பருப்பெல்லாம் உளுத்து போய் ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது. அது ஆமோ. இப்போ நடக்கிறது ஆப்பி. அதாவது அண்ணனின் ஆடியோக்கள் வெளிவருவதற்கு முன்பு ஆமோ. இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இந்த காலம்ங்கிறது ஆப்பி, ஆடியோக்களுக்கு பிந்தைய காலம். இந்த காலத்துல சீமான் தம்பிகளோட ஆதர்ச நாயகர்கள் யாருன்னா சவுக்கு சங்கரும் ரெட்பிக்ஸ் பெலிக்ஸும் தான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி சப்ப வேண்டிய, ஐ மீன் சால்வை போத்த வேண்டிய ஒரு அவல நிலையில தான் இன்னைக்கு தேதிக்கு ஆம குஞ்சுகள்லாம் இருக்கிறானுங்க. அதே மாதிரி அந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒரு முக்கியமான விக்கெட்டான காளியம்மாவோட கதையும் சொல்லிக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம ஆளுங்க வேற போற போக்கில் காளியம்மா காவி கடல்ல கலக்க போகுது, அதிமுகங்கிற அந்த ஆத்துல மூழ்கி முத்தெடுக்க போகுது அப்படின்னு நம்ம ஆளுங்க போற போக்கில் கொளுத்தி போட்டு போயிட்டே இருக்கிறானுங்க. இதுவும் சீமான் தம்பிகளை பெரிய அளவுக்கு பதட்டமடைய வச்சிருக்குது. சோ அண்ணனுக்கும் தம்பிகளுக்கும் ஏன் இந்த அவல நிலை? காளியம்மா காவி கடல்ல கலக்குமா கலக்காதா? சீமானா அந்த அம்மா காரி துப்புமா துப்பாதா? இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள்லாம் என்ன? இதுல இருக்கிற சீரியஸான சில பல comedy கள்லாம் என்ன? இதையெல்லாம் நாம என்ஜாய் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது நேத்து ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெயில இருந்து ஜாமீன்ல வெளியில வந்திருக்கிறாரு. வெளியில வந்த கையோட தான் ஜெயிலில் இருக்கும் போதே தனக்கு சப்போர்ட்டா பேசின சீமானை பார்த்து நன்றி சொல்றதுக்காக நேர்ல போயிருக்கிறாரு. அதாவது அசிங்கத்தை அதன் குகையிலேயே சந்திச்சு அவமானப்பட்டு திரும்பி வந்திருக்கிறாரு. ஐ மீன் சீமானா அவர் வீட்டிலேயே போய் சந்திச்சு செருப்படி வாங்காத குறையா பெலிக்ஸ் திரும்பி வந்திருக்கிறாரு. ஏன்டா சும்மா வாய் இருக்குதுன்னா என்ன வேணாலும் பேசுவியா? நாங்களும் தான் அந்த வீடியோவை பார்த்தோம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. பெலிக்ஸ் போறாரு, சீமானை பார்க்கறாரு, திரும்பி வர்றாரு, அதுல என்னடா அவமானம்ங்கிறீங்களா? இருக்குது. அதுதான் உங்களுக்கு எனக்கு இருக்கிற வித்தியாசம். நீங்க பார்க்குற பார்வை வேற, நான் பார்க்குற பார்வை வேற. ஆக்சுவலா சீமான ஃபெலிக்ஸ் அவர் வீட்டில் போயே சந்திச்சதுலையோ அதை தம்பிகள்லாம் வளைச்சு வளைச்சு வீடியோவா எடுத்து சோசியல் மீடியாக்கள்லாம் பரப்புறதுலையோ எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுல எந்த கூத்தும் கிடையாது. அதுல இருக்கிற கூத்தும் comedy என்னன்னா, அந்த வீடியோக்களுக்கு தம்பிகள்லாம் டைட்டில் கொடுத்துருந்தானுங்க பாருங்க. அதுதான் அவனுங்க கொடுத்திருந்த டைட்டில் என்னன்னா, ஃபெலிக்ஸ் சீமானை மரியாதை நிமித்தமாக சந்தித்தார் அப்படிங்கிறது தான். அதுல இருக்கிற comedy யே அதுதான். ஏன்னா அந்த சந்திப்புல மரியாதைங்கிறது மயிரளவுக்கு கூட கிடையாது. அண்ணன் ஃபெலிக்ஸுக்கு மரியாதையா மயிரளவுக்கு கூட கொடுக்கல. இத்தனைக்கும் அது ஒரு சர்ப்ரைஸான சந்திப்பெல்லாம் இல்லை. அது already well planned, well setting, பக்காவா பிளான் பண்ணப்பட்ட ஒரு சந்திப்பு தான். அண்ணன் கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டாங்க ஃபெலிக்ஸ் வர போறாருன்னு. ஸோ அண்ணன் ப்ரிப்பேர்டாக தான் இருந்தாரு. அதுக்கு முன்னாடியே, அதாவது ஃபெலிக்ஸ் வந்து இறங்குறதுக்கு முன்னாடியே சீமான் வீட்டு காம்பவுண்டுக்குள்ள ஒரு 4-5 தம்பிகள் கேமராவோட ரெடியா இருக்கிறானுங்க அத்தனை நிகழ்ச்சிகளையும் ரெக்கார்ட் பண்றதுக்கு. ஏன்னா ரெக்கார்ட் பண்ணலன்னா தான் அவங்களுக்கு தூக்கம் வராது. ஸோ இது எல்லாமே முன்கூட்டியே ஏற்பாடு பண்ணப்பட்ட ஒண்ணுதான். ஃபெலிக்ஸ் சீமானை பார்க்கறதுக்காக சீமான் வீட்டுக்கு வர்றாரு.
அவரை சிரிச்ச முகத்தோட சீமான் வரவேற்கவே இல்லை, உருனே தான் இருந்தாரு. வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகவே இல்லை, அப்படியே வெளியிலேயே நிக்க வச்சு பேசி அப்படியே விரட்டி விட்டாரு. சம்பிரதாயத்துக்காவது, சும்மா ஒரு சம்பிரதாயத்துக்காவது அவரை உட்கார சொல்லியிருக்கணும். உட்கார வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆறுதலா பேசிட்டு அப்புறமா அனுப்பிச்சிருக்கணும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அண்ணன் உருனே தான் இருந்தாரு. ஏன் வந்த, இங்க உனக்கு என்ன வேலை, கிளம்பு அப்படிங்கிற மோட்லயா தான் இருந்தாரு. இது எல்லாத்துக்கும் மேல ஃபெலிக்ஸுக்கு சீமான் பச்சை தண்ணி கூட கொடுக்கல. மொத்தமாவே சீமான் முறைச்சிக்கிட்டே தான் இருந்தாரு. கதவை திறந்து வச்சிடக்கூடாத, கண்ட நாயெல்லாம் உள்ள பூந்துரும் அப்படிங்கிற மோட்லயே தான் சீமான் முறைச்சிக்கிட்டே தான் இருந்தாரு. ஏன்டா மானங்கட்ட ஆமை குஞ்சுகளா, இதுக்கு பேரு தான் மரியாதை நிமித்தமான சந்திப்பாடா? இதுல எங்கடா இருக்குது மரியாதை? இதுல எல்லாம் மரியாதையை கண்டுபிடிக்க உங்களை மாதிரி மானங்கட்ட ஆமை குஞ்சுகளால தான் முடியும். வீட்டுக்கு வந்தவனுக்கு ஒரு பச்சை தண்ணி கொடுக்க துப்புல உன் ஒன்னனுக்கு, இதுல எங்கடா இருக்குது மரியாதை? மரியாதைங்கிறது இந்த நிகழ்ச்சியில மயிரளவுக்கு கூட இல்ல. இத்தனைக்கும் ஃபெலிக்ஸ் தனியா போகல, தன் மனைவியோட தான் போயிருந்தாரு. தன் மனைவியோட போயிருக்கிற அவருக்கே இந்த அளவுக்கு தான் மரியாதைன்னா, உங்களை மாதிரி மங்குனி தம்பிகள், மானங்கட்ட தம்பிகள்லாம் அண்ணனை சந்திக்கிறோம்னு அந்த பக்கம் போய் தொலைஞ்சிடாதீங்கடா, கல்லை விட்டு அடிச்சிருவாரு, இல்லைன்னா நாயை அவுத்து விட்டுருவாரு. அவ்வளவுதான் உங்களுக்கு எல்லாம் மரியாதை. பார்த்து பத்திரமா இருந்துக்குங்க. அதே மாதிரி அண்ணங்கிட்டயோ அண்ணன் வீட்லயோ தூய தமிழருக்கு உண்டான அடையாளம்ங்கிறது இவ்வளவு இவ்வளவு கூட இல்லை. அண்ணன் ட்ராக் பேண்ட் போட்டிருக்கிறாரு, டி ஷர்ட் போட்டிருக்கிறாரு, வீட்டுக்குள்ள இருந்து வரும்போதே செருப்பு போட்டுக்கிட்டு தான் வெளியில வர்றாரு. அந்த பக்கம் வெளியில பார்த்தா தின்னு தின்னு கொளுத்து போன ஒரு ஃபாரின் பிரிட் நாய் படுத்திருக்குது. மருந்துக்கு கூட நாட்டு நாயெல்லாம் ஒன்றும் அந்த பக்கம் இல்லை. அந்த பக்கம் ஜப்பான்காரனோட டொயோட்டா இன்னோவா நிக்குது. அப்புறம் அண்ணன் வீட்டில் இருந்த எந்த அடையாளத்திலையும் தூய தமிழரையோ தூய தமிழ் இனத்தையோ எல்லாம் பார்க்க முடியல. சரி, அண்ணன் வாயிலேயே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி வாயிலேயே தூய தமிழரா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு பொச்சை மூடிட்டு போக வேண்டியதான், வேற என்ன பண்றது? அதே மாதிரி தான் சவுக்கு சங்கரை சப்புறதான், ஐ மீன் சால்வ போத்த முயற்சி பண்றதான். சவுக்கு சங்கர் வெளியில வர போறாரு, திமுகவை கதற விட போறாருன்னு வளைச்சு வளைச்சு தம்பிகள்லாம் வீடியோவா இறக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆனா ஒண்ணு, தற்குறி தம்பிகள்லாம் எமகாதகனுங்க. திமுகவை எதிர்க்கிறதுனா யாரை வேணும்னாலும் பிடிச்சி சப்புவானுங்க. ஐ மீன் யாருக்கு வேணும்னாலும் சால்வை போத்தி வரவேற்பானுங்க. காரி மூஞ்சிலேயே துப்புனாலும் தொடச்சிக்கிட்டு ஈன்னு இழிச்சுக்கிட்டு போய் நிக்கிறதுல இவனுங்களை மாதிரி ஆட்களை நீங்க துபாயில கூட பார்க்க முடியாது. அப்படிதான் சவுக்கு சங்கர் ஏற்கனவே இவனுங்க மூஞ்சிலையும் இவங்க நொன்ன மூஞ்சிலையும் பல தடவை பளிச்சுன்னு துப்பிட்டாப்புல. பாதத்துல போட்டிருக்கிறத கழட்டி பலாறு பலாருன்னு அண்ணனையும் தம்பிகளையும் பல தடவை வெளுத்து விட்டாப்புல. ஆனாலும் அடங்காம திரும்பவும் சவுக்கு சங்கர்கிட்ட போய் இழிச்சுக்கிட்டு நிக்கிறானுங்கன்னா இவனுக்கெல்லாம் என்ன ஜென்மம்னு எனக்கு தெரியல. சீமான் ஒரு மணல் மாஃபியா கிட்ட 500 கோடி ரூபா பணம் வாங்கியிருக்கிறாரு. சீமான் நடத்துறதெல்லாம் ஒரு கட்சியா? அது ஒரு LKG class மாதிரி, ஒரு வருஷம் 2 வருஷம் உள்ள போயிட்டு வரலாம், அவ்வளவுதான், அவ்வளவுதான் மரியாதை. சீமான முதல்ல சின்னத்தை காப்பாற்ற சொல்லுங்க, ஈழத்தை வாங்கி கொடுத்து புடுங்கிறதெல்லாம் அப்புறம் அப்படின்னு ஏற்கனவே பல தடவை காரி துப்பிட்டாப்புல ஜவுக்கு இவனுங்க ஈன்னு மறுபடியும் இழிச்சிட்டு போய் நிக்கிறானுங்கன்னா என்ன ஜென்மம்னு எனக்கு புரியல. ஏன்டா ஆம குஞ்சுகளா, உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் வளர்ந்துருச்சா இல்ல எங்களுக்கும் வளர்ந்துச்சுன்னு சொல்லி ஊரை ஏமாத்திக்கிட்டு திரியுறீங்களா?
ஐ மீன் அறிவு. சவுக்கு சங்கருக்கெல்லாம் எந்த கூமட்டையாவது சப்போர்ட் பண்ணுவானா? சவுக்கெல்லாம் ஒரு புரோக்கரா, தனக்கு படி அளக்கிற மகராசனா மேலும் மேலும் புகழ்ந்து பாடி அவங்ககிட்ட இருந்து மேலும் மேலும் பரிசுகளை பெறதுதான் சவுக்கு மாதிரியான புரோக்கர்களோட வேலை. நாளைக்கு திமுக காரங்க அப்படியே பொற்காசுகளை தூக்கி வீசுறாங்கன்னா அதை பொறுக்கிக்கிட்டு ஸ்டாலின் மாதிரி ஒரு முதலமைச்சரே கிடையாது, தமிழ்நாட்டு ஆட்சி திமுக ஆட்சி மாதிரி ஒரு சிறப்பான ஆட்சி உலகத்திலே கிடையாதுன்னு சவுக்கு கூச்சமே படாமல் பேசுவாப்ல. இதெல்லாம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? பொற்காசுகளை பொறுக்கிறது தான் சவுக்கோட நோக்கம். இதே மாதிரி தான் அந்த காளியக்கா கதையும். காளியக்கா காவி கடல்ல கலக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா காளியக்காவுக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற மாதிரி சௌகரியமெல்லாம் அங்கே காவியிலையோ இல்லை அதிமுகவிலையோ எல்லாம் வராது. இங்கே இந்த அக்கா வச்சது தான் சட்டம். இந்த அக்கா தான் இந்த கட்சியில் இருக்கிற ஒரே ஒரு நல்லா ஆடுற பேட்ஸ்மேனு அப்படிங்கிற மாதிரி தற்கொலை தம்பிகள்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஸோ அக்கா ஒன்று சொன்னால் கலெக்ஷனை கொண்டு வந்து கொட்டுறதுக்கு இங்கே தான் தற்கொலை தம்பிகள் ரெடியாக இருக்கிறானுங்க. அங்கெல்லாம் போனால் சங்கிகளோட மல்லு கட்டணும், ரத்தத்தின் ரத்தங்களோட மல்லு கட்டணும். அங்கே ஆல்ரெடி பல மலமுழுங்கி மன்னார்கள்லாம் இருப்பாங்க. அவங்களையெல்லாம் ஓவர் டேக் பண்ணி கலெக்ஷன் பண்ணுறதுங்கிறதெல்லாம் நெம்ப கஷ்டம், நெம்ப நெம்ப கஷ்டம். ஸோ இங்கே இருந்துக்கிட்டே கருணாநிதியை பற்றி ஒரு பாட்டை போட்டு விட்டு தொடைய தட்டினோம்னா தம்பிகள்லாம் கலெக்ஷனை கொண்டு வந்து கொட்டிட்டு போவானுங்க. அக்காவுக்கு இங்கே இருக்கிறது தான் பல வகையில் வசதியானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அண்ணங்கிட்ட இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஒரு வலுவான விக்கெட்டு இந்த அக்கா தான். இந்த அக்காவையும் விட்டுட்டா அப்புறம் அண்ணன் பழையபடிக்கு தேங்காய் பொறுக்கு தான் போகணும். ஏன்னா ஏற்கனவே கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி எல்லாம் வெளியே போன போதே ஏகப்பட்ட தம்பிகள் அண்ணனை காரி துப்பிட்டு கிளம்பிட்டானுங்க. கட்சியை நீ கட்டிக்க நாங்க வெட்டிக்கிறோம்னு அவனுங்க நேக்கா பிச்சுக்கிட்டு போயிட்டானுங்க. ஸோ இந்த அக்காவை என்ன விலை கொடுத்தாவது சீமான் தக்க வச்சுக்கிருவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அக்காவும் அண்ணனுக்கு தங்கச்சியாவே அண்ணனோட நிழல்லையே மீதி இருக்கிற காலத்தை ஓட்டிடலாம்ங்கிற நினப்புல தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ சீமானே அக்காவை காரி துப்பி கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளினாலும் அந்த அக்கா வெளியில போகாத. அந்த அக்காவே சீமானை காரி துப்புனாலும் அண்ணன் அக்காவை வெளியில போறதுக்கு விட மாட்டாரு. ஸோ இதெல்லாம் இங்கேயே தான் இருக்கும். இதுல எந்த மாற்றமும் வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி காளி அக்கா இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்குது. சீமானுக்கு தங்கச்சியா இருக்கிற அளவுக்கு தான் அந்த அக்காவுக்கு அறிவு இருக்குது. கரெக்டா அது அங்கதான் இருக்குது. அதுல என்ன பிரச்சனை? அது ரைட் மேன் இன் ராங் பார்ட்டியெல்லாம் ஒன்றும் கிடையாது. காளி அக்கா ஒரு ரைட் பர்சன்னா அது இருக்க வேண்டிய ரைட் பார்ட்டி நாம் தமிழர் கட்சி தான். So right person in right பார்ட்டியில தான் இருக்குது, இல்லைன்னா ராங் பர்சன் இன் ராங் பார்ட்டியில தான் இருக்குது. அதுல எல்லாம் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அந்த அக்கா இருக்க வேண்டிய இடத்துல தான் எக்ஸாக்டா இருக்குது. அங்க இருக்கிற வரைக்கும் தான் அந்த அக்காவுக்கு நல்லது. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.